அனைவருக்கும் NadiKarthiயின் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோடு வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாங்கள் family யோட எங்கள் ஊர் pattukkottai யிலேருந்து ராமேஸ்வரம் சாலையில் பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு தான் போக போகிறோம். இந்த சிவாலயத்தினுடைய சிறப்பம்சங்கள் என்ன, இந்த கோவிலுக்கு எப்படியெல்லாம் வரலாம், என்னென்ன பஸ் ரூட் இருக்குது, அது மட்டும் இல்லை இந்த கோவிலை இன்றைக்கி நாங்கள் ஏன் செலக்ட் பண்ணி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறதுக்கு காரணமும் இருக்குது. இது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இந்த கோவிலுக்கு போகக்கூடிய மேப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா அதனுடைய தகவலையும் இதில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். pattukkottai யிலேருந்து ராமேஸ்வரம் போகக்கூடிய இந்த முக்கிய பிரதான சாலையில் சாலையினுடைய இரு பக்கமும் ரெண்டு தூண்கள் அமைச்சிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த ரெண்டு தூண்களுமே Manora சுற்றுலாத்தலத்தை நினைவுபடுத்தும் வகையில் அமைச்சிருப்பாங்க. இந்த சுற்றுலாத்தலத்துடைய முழு தகவலை நான் காணொலியாக பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய சேனலில் நான் ஒன் டே ட்ரிப் அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். இதை கடந்து நம்ம பண்ணவயல், பள்ளத்தூர், ரெண்டாம் புலிக்காடு அப்படிங்கிற சின்ன சின்ன குட்டி கிராமங்களை கடந்து நம்ம போகக்கூடிய இடமான மருங்கப்பள்ளம் இடத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஊர் எல்லையான ஒரு ஐயனாருக்கு ஒரு வணக்கம் போட்டுட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த பயணத்தில் நான் கோவிலினுடைய ஸ்தல வரலாறை ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், கேட்டுகிட்டே நம்ம பயணத்தை தொடருவோம். சோறுடைத்தான் சோழ நாடு இந்த வார்த்தைக்கு ஏற்ப சோழ நாடு நெல் மணிகளை அதிகமாக பயிரிட்டு வளமும் செழிப்போடையும் அயல் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு பயிரிடப்பட்ட ஒரு செழிப்பான நாடு அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சோழ தேசம்தான். அந்த சோழ தேசத்தின் தலைநகரமாக இருக்கக்கூடிய தஞ்சாவூரை 200 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி புரிந்த இரண்டாம் சரபோஜி மன்னர் மனோரான்னு சொல்லக்கூடிய இப்போ நம்ம சுற்றுலாத்தலம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டுமான பணியையும் பார்க்குறதுக்காக அவர் அங்கே போயிருப்பார். அந்த சமயத்தில் இவர் ஒரு சிவபக்தன்றது அந்த உள்ளூர் வாசிக்கு மட்டும் கிடையாது, சோழ அரசர்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இருந்தாலும் இவர் ஒரு தீராத நோயினால் ரொம்பவே மன வருத்தத்தோட கஷ்டப்பட்டு வந்திருக்கிறத உள்ளூர்வாசிகள் மக்கள்லாம் ரொம்பவே வருத்தப்பட்டு மன்னன்ட்ட போய், நீங்கள் இந்த திருத்தலத்துக்கு போய் புண்ணிய தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அந்த அபிஷேக தண்ணியை மருந்து பொருளாக உண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் குணமாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மன்னன் சென்ற இடம்தான் மருந்து பள்ளம் சொல்லி அழைக்கக்கூடிய மருங்கப்பள்ளம். இங்கே ஈஸ்வரன் மருந்தீஸ்வரராகவும் அன்னை பெரிய நாயகி மருத்துவ நாயகியாக இருந்து அருள் பாலிக்கிறாங்க.
தன்மேல் அக்கறை கொண்ட மக்கள் சொன்ன வார்த்தைக்கு ஏற்ப சரபோஜி மன்னர் அந்த கோவிலுக்கு சென்று அந்த தீர்த்தத்தில் நீராடி அங்கே சிவனுக்கு அபிஷேகம் பண்ண அந்த நீரை மருந்து பொருளாக கருதி சாப்பிட்டதுக்கப்புறம் தன் நோய் முழுவதுமே குணமடைந்து மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கார். இந்த சந்தோஷத்தை கொண்டாடும் வகையில் அந்த இடத்தையே அந்த கோவிலுக்கு தானமாக கொடுத்தது இன்னமும் வரலாறு இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த கோவிலை எடுத்து திருப்பணி செய்த பெருமை நம்ம சரபோஜி மன்னரே சேரும். இந்த கோயிலுக்கு மட்டும் கதை இல்லைங்க, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய திருக்குளத்துக்குமே ஒரு கதை இருக்குது. ராமாயண காலத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் என்ன செய்வார்னாக்கா, கையில் சஞ்சீவி மலையை ஏந்தி இந்த பாதை வழியாக கடந்து போயிருக்காரு. அந்த சமயத்தில் ஈஸ்வரனோட அருளால் அந்த மலையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி வெடித்து சிதறி கீழே விழும்பொழுது மிகப்பெரிய பள்ளத்தை ஏற்படுத்துது. அந்த பள்ளத்தினால் ஏற்பட்ட பகுதி தான் இப்போ நம்ம அது திருக்குளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த சமயத்தில் அது வெடித்து சிதறிச்சு இல்லையா, அப்போ இருக்க நிறைய மூலிகை நிறைந்த மரங்கள்லாம் வெடித்து சிதறிய காரணத்தினால இந்த பகுதி முழுவதுமே மூலிகை மரங்கள் நிறைய இருக்கிறதாகவும், இந்த கோவிலுக்கு பாதிரி அப்படிங்கிற மூலிகை மரம்தான் விருட்சகம் தல விருட்சமாக அமைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்பு. இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறோம்ல, இதனுடைய இடப்பக்க பகுதி தாங்க நம்ம Manora போக பகுதி. இது வழியாக தான் நம்ம மனோராவுக்கு போயிருப்போம். இந்த கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மன் 3 பேருமே சேர்ந்து நமக்கு அருள் செய்யக்கூடிய புண்ணிய பூமியை அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான இடம். எதனால் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மருந்தீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னாக்கா, நோய்களை நிவர்த்தி செய்யக்கூடிய திருத்தலமாக இந்த தலம் அமைஞ்சிருக்கு. ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டு தீராத நோயினால் ரொம்பவே கஷ்டப்படுறாங்கன்னு இருக்காங்களா, அவங்க தொடர்ந்து ஒரு 5 திங்கக்கிழமை இந்த கோவிலினுடைய புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு 5 பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த நீரை பருகிட்டு கோவிலை உள்பிரகாரத்தை 2 முறையும் வெளிப்பிரகாரத்தை 3 முறையும் சுற்றி மொத்தமாக 5 முறை சுற்றிட்டு வந்து வலம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நோய் நிவர்த்தி அடைந்து செல்வ செழிப்போட மகிழ்ச்சியோடு இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இந்த ஊர் மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்கு போயிட்டு வர ஒவ்வொருத்தருக்குமே அந்த எண்ணத்தை உருவாக்கக்கூடிய இந்த இறைவனை வழிபடுறது ரொம்பவே அவசியம். குருவிக்கரம்பை சிறிய கிராமத்தை தொடர்ந்து வலப்பக்கத்தில் 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மருங்கப்பள்ளம் போக போகிறோம். இந்த பாதை peraurani க்கு போகக்கூடிய சாலையாக இருக்குது.
சென்னை, திருச்சி, தஞ்சாவூர்லேருந்து வர்றவங்க pattukkottai யிலிருந்து பள்ளத்தூர் nadiyam வழியாக வரக்கூடிய peraurani பேருந்துலேயும் வரலாம். அதுபோல் அறந்தாங்கி புதுக்கோட்டையிலேருந்து வர்றவங்க பேராவூரணியிலேருந்து ஜஸ்ட் 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கும் வரலாம். ரெண்டு வழித்தடத்துக்குமே மருங்கப்பள்ளம் சிவன் கோயில் நிறுத்தம்னு சொல்லி இறங்கினா அந்த நிறுத்தத்திலிருந்து கோவில் ரொம்பவே அருகாமையிலே இருக்கும். பெரும்பாலான சிவன் கோவிலில் நம்ம சிவபெருமான் வந்து லிங்க வடிவத்திலையோ இல்லைன்னா நடராஜர் உருவத்திலே தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே மருந்து அரைக்கக்கூடிய அந்த குழவிக்கல் இருக்கு இல்லையா, அந்த மேல் கைப்பிடி பகுதி, அதுதான் சிவபெருமானாக இருந்து பூஜித்து நம்ம லிங்க வடிவத்தில் ஆராதனையெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மும்மூர்த்திகளே தலைவனாக இருக்கக்கூடிய முதல்வனாக இருக்கக்கூடிய பிரம்மன் வந்து மருத்துவர், தேவலோக மருத்துவர்கிட்ட ஆணையிடுவார். நீங்கள் பூலோகத்தில் போய் நீங்கள் மருந்து அரைக்கக்கூடிய அந்த மேல் கைப்பிடி பகுதியை தான் சிவபெருமானை நினச்சி உருவகம் பண்ணி ஆராதனையும் பூஜையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. அவர்களும் அவருடைய ஆணைப்படி இந்த மாதிரி செய்கிறாங்க. அதுவே நாளடைவில் சிவபெருமான் மனம் உருகி அதே வடிவத்தில் அமைஞ்சதாகவும் அந்த காரணத்தை முன்னிட்டு தான் அவர் மருந்தீஸ்வரர் அப்படிங்கிற பெயர் கொண்டு விளங்குனதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் திருவிழா வந்து மாசி மகமும் மகா சிவராத்திரி அன்னைக்கும் மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடுறாங்க. அதுபோல் மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை திருநாள் அன்னைக்கு நடக்கக்கூடிய ஆருத்ரா தரிசனத்து அன்னைக்கு சூரிய பகவான் நேரடியாகவே காலையில் அதிகாலையில் ஸ்ரீ மருந்தீஸ்வரர் மேலே பட்டு ஆராதனை செய்யுமாறு அமைஞ்சிருக்குமா. இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் வருமா. அந்த சமயத்தில் நிறைய அர்ச்சனைகளும் ஆராதனைகளும் பூஜைகளும் நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த பூஜை வந்து இந்த தேவலோக மருத்துவர்கள் இங்கே வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு அது நன்றி கடனாக அமையுமாறு அமைஞ்சிருக்குமா. இந்த திருக்கோயிலில் சிவபெருமான் மருத்துவ நாயகனாக இருக்கிறதுனால ஸ்ரீ மருந்தீஸ்வரர் ஔஷதபுரீஸ்வரர் என்ற பெயர்லையும் நாயகி மருத்துவ நாயகியாக இருந்து அருள் செய்கிறாங்க. இங்கே இந்த கோவில் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அம்பாளுக்கும் பக்கத்தில் ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. இந்த சுரங்கப்பாதை Manora வரைக்கும் போகக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோயிலுடைய உள்பிரகாரத்தில் விநாயகர் மருத்துவ விநாயகராக இருந்து அருள் செய்கிறாரு. தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி, வடக்கு நோக்கி துர்க்கை அம்மனும், கிழக்கு நோக்கி வள்ளி தேவானோட முருகப்பெருமான் இருந்து அருள் செய்கிறாங்க. சிவன் கோவிலில் லிங்கோத்பவர் இங்கு மேற்கு நோக்கி இருந்து அருள் செய்கிறாரு. ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனி சன்னதி இருக்கிறது போல் காலபைரவருக்கும் தனி சன்னதி அமைஞ்சிருக்கிறது இங்கே ஒரு சிறப்பு.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறது இன்னமும் சிறப்பு. காரணம் என்ன அப்படின்னாக்கா, கோவில் சுற்றி நிறைய மூலிகை மரங்கள் இருக்கிறதுனால நோய் நிவர்த்தி ஸ்தலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, மருத்துவத்துறை அவங்க சித்தா மருத்துவமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும் சரி, இந்த மருத்துவத்துறை சார்ந்த ஒவ்வொருத்தருமே இந்த கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்து தங்களுடைய எண்ணங்களை இறைவன்கிட்ட வேண்டி வணங்கும் பொழுது அவங்க நினைத்த துறையில் நினைத்த இடத்துல சிறப்பாக செழிப்போடு இருப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த மருத்துவ சாதனங்களை கொண்டு வந்து இறைவன் மடியில் வச்சு வணங்கி எடுத்துகிட்டு போனாங்கன்னா இன்னும் மேன்மேலும் சிறப்பாக இருப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த மருந்தீஸ்வரரை வணங்கிட்டு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் இந்த துறையை சார்ந்த எல்லாருமே சிறப்பாக இருப்பாங்கன்ற நம்பிக்கை வழக்கத்தில் இன்னமும் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு 60வது கல்யாணமோ இல்லை 80வது கல்யாணமோ நடக்க இருக்கணும் அப்படின்னா திருக்கடையூரில் நம்மளால் போக முடியாத பட்சத்தில் இந்த கோவிலுக்கு வந்து ஆயுஷ் ஹோமம் பண்ணும் பொழுது நம்மளுடைய ஆயுள் நீண்டு சிறப்போடு இருப்போன்ற நம்பிக்கை இருக்குது. அந்த பெருமையும் இந்த கோவிலுக்கு உண்டு. மருத்துவத்துறையில் நாம் நினச்ச துறையை எடுத்து சிறப்போடு விளங்கணும்னு ஆசைப்படுற ஒவ்வொரு மாணவ மணிகளும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு இறைவனுடைய அருளை பெற்று சிறப்போடு இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். சோழகால ஆட்சியில் இந்த கோவில் திருப்பணி நடந்ததுனால அந்த அவையில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சரான அனிருத்த பிரம்மராயரோட சிலை இங்கே நந்தீஸ்வரருக்கும் பக்கத்தில் நிறுவப்பட்டிருக்கிறது. கோயிலுக்கு மேலும் பெருமை சேர்க்கும் விதமாக அமைஞ்சிருக்கும். இந்த கோவிலுக்கு மேலும் ஒரு சிறப்பு இருக்குது. இங்கே மேற்கு நோக்கி சனி பகவான் நின்று அருள் செய்கிறாரு. இவர் வந்து நம்ம சுற்றி வர முடியாது. ஏன்னா இந்த கோவிலில் நவக்கிரகம் கிடையாது, இவர் மட்டும் தனிச்சு இருக்கிறாரு. அதனால் நம்ம கோயிலுடைய வெளிப்பிரகாரத்தில் தலை விருட்சமான பாதிரி மரம், இது ஒரு மூலிகை மரம். இந்த மரத்தை சுற்றி நம்ம கோவிலுடைய வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது தான் இவரை வலம் வந்ததாக அர்த்தமாகும். இவருக்கு பிடிக்காதுங்கிறத அகஸ்தியரோட ஓலைச்சுவடியிலையும் வசிஷ்டரோட ஓலைச்சுவடியிலையும் பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு சொல்கிறாங்க. கோயிலினுடைய வெளிப்புற சுவற்றில் ஸ்தல வரலாறை அழகாக எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறதும் அதை சிலை வடிவத்தில் வடிவமைச்சிருக்கிறதும் பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது ரொம்பவே அழகாக இருந்தது.
ஸ்ரீ மருந்தீஸ்வரரையும் மருத்துவநாயகியும் வணங்கின சந்தோஷத்தோடு நாங்கள் கோவிலிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த சாலை வழியாக போகும்பொழுது peraurani வழியாக குளமங்கலத்தில் இருக்கக்கூடிய பெருங்காரையடி மீண்ட ஐயனார் கோயிலுக்கு போக போகிறோம். இந்த கோவிலினுடைய விவரங்கள் முழுவதையும் நான் காணொலியாக பதிவிட்டிருக்கேன். இந்த கோவிலில் தான் ஆசியாவிலேயே மிக உயரமான குதிரை இருக்கிறதாகவும் கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் நான் சொல்லியிருக்கேன். போன மாதம் கும்பாபிஷேகம் நடந்த இந்த கோவிலுக்கு இப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். இந்த சாலை வழியாக நம்ம பேராவூர்லேருந்து வர்றவங்க வரக்கூடிய பகுதியாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காணொலியாக உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்தும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.